ஸோ அந்த ரூம் பார்த்தீங்க, அந்த ரூமோட கலருக்கு அதுக்கு மேட்ச் பண்ண மாதிரி போட்டிருந்தோம். ஸோ இந்த ரூம் வந்து அந்த தீம் இல்லை, இது வந்து ஒரு pista green painting and then floor வந்து ஒரு வுட் தீம் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம வுட்டோட கலர்லேயே இங்கே ஒரு வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துட்டோம். சேம் சிங்கிள் யூனிட், இதில் பார்ட்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஃபுல் வார்ட்ரோப். நான் முன்னாடி சொன்ன மாதிரி back sheet with back sheet. So எல்லாத்துக்குமே பேக் ஷீட் கொடுத்து ஃபுல் பார்ட்டிஷன். இந்த இடத்துல ஒரு லாக்கர் இருக்குது வித் கீயோட லாக்கர் செட் கொடுத்துருக்கோம். அண்ட் then இதில் சேம் அந்த பேட்டர்ன் மாதிரி தான் இந்த ரூமில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட். ஸோ டோரில் பிளேஸ் பண்ண வேணாங்கிறதுக்காக நம்ம உள்ளே வச்சு கொடுத்துருக்கோம். காஸ்மெட்டிக்ஸ் வைக்கிறதுக்கு storage, open partition, and then top to bottom hinges எல்லாமே சேம். எல்லா இடத்துலையுமே எல் இருக்கும். எல்லில் எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்க்ரூஸ் இருக்கும். நீங்கள் அந்த ஒர்க்கிங் குவாலிட்டி இதில் நீங்கள் செக் பண்ணலாம். டீட்டெயிலாக செக் பண்ணணும்னு சொன்னா ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்டையுமே நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம டீம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஸ்க்ரூஸ் கேப்லேயுமே வந்து ஸ்க்ரூஸ் இல்லாமல் எம்டியாக இருக்காது. இதில் எல்லா எல்லையுமே வந்து டபுள் ஸ்க்ரூஸ் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் சிங்கிள் ஸ்க்ரூஸ் பண்ணி நம்ம அப்படி விட மாட்டோம். அந்த சேம் இங்கே ஒரு ஹேங்கிங் செட்டப், கீழே பார்ட்டிஷன்ஸ் ஃபுல்லாகவே யூனிட்ஸ் கொடுத்துருந்தோம். அங்கே ட்ராயர் பார்த்தீங்க, இங்கே ட்ராயர் இல்லை. அந்த ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் அந்த யூனிட்டுக்கும் இந்த யூனிட்டுக்கும். அண்ட் then யூஸ்வலாக லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக யூபிவிசி, எலிட் யூபிவிசி ப்ரொஃபைல்ஸ் இது எல்லாமே. ஸோ நாங்கள் சொல்லணும்னு இல்லை, ஷீட்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் வீட்டில் ஒர்க் நடக்கும்போது அந்த ஷீட்ஸ்லேயே பிரிண்ட் ஆயிருக்கும். எலிட் யூபிவிசி ப்ரொஃபைல்ஸ்னு அதுலேயே பிரிண்ட் ஆயிருக்கும். ஸோ உங்களை யாருமே ஃபேக் பண்ண முடியாது. ஸோ வாங்க கிச்சன் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன கலர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ உள்ள வந்தோடனே கிச்சன் உள்ள வரும்போதே ஜஸ்ட் ஒரு பிரைட்டாக இருக்குது கிச்சன். ஏன்னா ரெண்டு சைடு விண்டோ இருக்கிறதுனால கிச்சனுக்குமே வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் கலர். ஸோ ரெண்டு ரூம் பார்த்தீங்க, அதுக்கு ரெண்டுமே டிஃப்ரெண்ட் கலர். ஸோ இதுவுமே டிஃப்ரெண்டான கலர் தான். எலிட் சேம் யூபிவிசி ப்ரொஃபைல்ஸில் வந்து மார்வெல் அண்ட் then red ஷேரிங் சொல்கிற ஒரு கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க. சேம் கீழே ஒரு பாட்டம் கவரேஜ், இங்கே ட்ராலிஸ், எஸ்எஸ் கட்லரி. கட்லரிங்கிறது எல்லா வீட்லேயுமே மஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா நைஃப், கத்தி இதெல்லாம் வெளியே வைக்க முடியாது. ஸோ அதெல்லாம் உள்ளே போயிடும். அண்ட் then plates, தாலி, ஆயில் புல்லவுட் மஸ்டான ஒரு விஷயம். லிக்விட் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் போயிடும். ஸோ that liquid item இங்கே வைக்கிறதுனால இங்கெல்லாம் வந்து கரை பிடிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வைக்கும்போது இது நீட்டாக நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சிம்பிளான ஒரு unit, fold down unit, gas இங்கே வைக்கிறதுக்காக. பட் கேஸ் வெளியே வச்சதுனால இந்த கார்னர் ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி நம்ம இந்த மாதிரி டோர் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால எந்த ஒரு பெரிய திங்ஸையும் அவங்க உள்ளே வச்சு ஈஸியாக வெளியே எடுத்துக்க முடியும். அண்ட் then usual doors போட்டிருக்கு.
அண்ட் then இங்கே ஒரு வால் பாக்ஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. உள்ள ஒரு பார்ட்டிஷன். இவங்க கிளாஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம ஷீட்ஸ்லேயே பண்ணி கொடுத்துட்டோம். இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக் ஓப்பனில் இருக்குது. ஸோ that அவங்க ஈஸியாக அங்கே குக் பண்ணும்போது அவங்க ஈஸியாக சமைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். தென் நார்மல் லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ கலர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி red cherry and then light கலருக்கு வந்து மார்பிள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா வீட்லேயுமே இப்போ நிறைய கொஷின்ஸ் வருது. ஒரு சின்ன டவுட்டை நான் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ கிச்சனுக்கு பண்ணும்போது இந்த மாதிரி பெட்டு போடலாமான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா தெரியும், இது 5 இன்ச்சஸ்க்கு வந்து பெட்டு போட்டிருக்காங்க இந்த கிச்சனில். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது போடுறதோட அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அண்ட் then இது எதுக்காக போடுறாங்க அப்படிங்கும்போது கிச்சன்லாம் மாப் பண்ணும்போது ஈவன் இன்டீரியர் என்ன மெட்டீரியல் பண்ணியிருந்தாலுமே, யூபிவிசி அலுமினியம் ஒரு வுட்டில் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு டவுட், இது டேமேஜ் ஆயிருமா, அதனால தான் வந்து இந்த மாதிரி பெட்டு கட்டி அதுக்கு மேலே போடுறது. அண்ட் then heavy things எல்லாம் வைக்கணும்னா கூட இந்த பெட் இருக்கிறதுனால காங்கிரீட்டுக்கு மேலே ஸ்ட்ராங்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதனால இது ஒரு பழைய பேட்டர்ன், பட் இருந்தாலுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பெட்டு கட்டுறாங்க. நம்ம மெட்டீரியல் தண்ணிக்குமே எதுக்குமே அஃபெக்ட் ஆகாது. உங்களுக்கு ஓகேன்னா நீங்க அப்படியே விட்டுறலாம், நம்ம டோஸ் போட்டுக்கலாம். இல்ல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா பெட் போட்டுக்கலாம். 5 இன்ச்சுக்கும் போடலாம், 3 இன்ச்சுக்கும் போடலாம். போட்டு நீங்க அதுக்கு மேல இதே மாதிரி யூனிட் பண்ணிக்கலாம். Thank you.